சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, கேரள மாநிலம் வயநாட்டை தொடர்ந்து கோழிக்கோடு மாவட்டத்திலும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. கேரளாவில் மழை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய சூழலில் கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு இருநூற்று எழுபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழலில் அங்கு மீட்பு பணிகள் வேகமாக நடைபெற்று வர வருகின்றது. இந்த நிலையில் கேரளாவின் கோழிக்கோடு மாவட்டத்திலும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி, அதிர்ச்சி தரும் செய்தி தற்பொழுது கிடைத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஷ்குமார் இணைகிறார். நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைந்திருக்கிறார். ரமேஷ்குமார், தற்பொழுது வயநாட்டில் மீட்பு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய அதே நிலையில் கோழிக்கோட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது, அதன் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டிருக்கும் இந்த நிலச்சரிவில் இதுவரையிலும் இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் உடல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்று இருநூற்றி ஆறு பேர் மீண்டும் மாயமாயிருப்பதாக தகவல் என்பது வெளியாயிருக்கும் நிலையில் இன்றைய தினம் மூன்றாவது தினமாக மீட்பு பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மாநிலத்தின் பல பகுதிகளில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் தொடர்ச்சியாக கனமழை என்பது நீடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும், அதே போன்று மலையோர பகுதிகளில் சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கும் மாறாக நீர்நிலை சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கும் சுற்றுலா பயணிகள் செல்ல என்பது தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வயநாட்டை தொடர்ந்து தற்பொழுது கோழிக்கோடு மாவட்டத்திலும் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. கோழிக்கோடு மாவட்டத்தை பொறுத்த அளவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளாக அந்த தேசிய நெடுஞ்சாலை என்பது செல்கிறது. குறிப்பாக கோழிக்கோடு, பாலக்காடு, வயநாடு போன்ற மாவட்டங்களை சாலைகள் என்பது தேசிய நெடுஞ்சாலை என்பது இணைக்கும். அந்த வகையில் கோழிக்கோடு அருகே தாமரசேரி சூரம் என்ற பகுதியில் அந்த மலைப்பாதையில் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கின்றன. முன்னதாக அந்த சாலையில் விரிசல் என்பது ஏற்பட்டிருந்தன. அப்பொழுதே போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்டதால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அங்கு முன்கூட்டியே தடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் மட்டும் நிலச்சரிவு, குறிப்பாக மலையை பொறுத்த அளவில் எட்டு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக தகவல் என்பது தெரிவிக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் அந்த மண், அதே போன்று பாறை கற்கள் முழுவதுமாக கோழிக்கோடு மற்றும் பாலக்காடை இணைக்கும் அந்த தாமரசேரி சூரம் பகுதியில் குவிந்திருப்பதால் அந்த பகுதியில் போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றன. மாறாக தற்பொழுது அந்த பகுதிகளை சரி செய்யும் பணி என்பது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய பாறை கற்கள் திடீரென அந்த சாலையில் வந்து விழுந்து கிடப்பதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அந்த பாறை கற்களை இயந்திரங்கள் கொண்டு அப்புறப்படுத்தும் பணியும் அதே போன்று மண்களை அகற்றும் பணியும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வயநாட்டை தொடர்ந்து தற்பொழுது கோழிக்கோடு மாவட்டத்திலும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும் இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் கோழிக்கோட்டை பொறுத்த அளவில் உயிர் சேதம் ஏற்படாத நிலையில் முன்கூட்டியே குறிப்பாக அந்த சாலையில் விரிசல் ஏற்பட்டவுடன் மாவட்ட நிர்வாகம் அந்த போக்குவரத்து அந்த சாலை வழியாக போக்குவரத்தை தடை செய்யப்பட்டதால் பெரிய விபத்து என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. மாறாக அதனை சரி செய்யும் பணி என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.